Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம Revas Worldல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி இல்லாத ஒரு முட்டை குழம்பு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து தக்காளி இல்லை அப்படின்னா குழம்பே வைக்க முடியாது அப்படின்னு யோசிப்பாங்க இல்லையா? எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா விவசாய வீடு தான். தக்காளி வந்து தோட்டத்திலே கிடைக்கும். சப்போஸ் அந்த டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கடைகளெல்லாம் போய் வாங்க முடியாது. அதனால தக்காளி இல்லாத சாம்பார், புளிக்குழம்பு, ரசம் எல்லாமே தக்காளி இல்லாமல் புளிய பேஸில் வச்சு தான் செய்வாங்க. ஸோ அதனால எனக்கு இது வந்து கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். ஸோ வாங்க இன்னைக்கு முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ குழம்பு செய்யறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் பெருஞ்சீரகம், பட்டை, லவங்கம் எல்லாமே சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வெடிச்சு வர டைமில் கொஞ்சமாக கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை சேர்த்துட்டு ரெண்டு வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நல்லா கொஞ்சம் மெலிசாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வதக்கும் போது ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இது நல்லா வதங்கி வரட்டும். இதோட கலர் வந்து கொஞ்சம் நல்லா மாறி வந்ததுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம குழம்பு கம்மியாக தான் வைக்கிறோம் அப்படிங்கிறனால சின்ன டீஸ்பூனுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசனை போகணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக வதக்கிட்டு நீங்கள் செய்யும்போது அந்த சப்ஜியாக இருக்கட்டும், குழம்பா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். ஸோ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம கிண்டி வச்சிட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஸோ இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறமா இப்போ இதில் மசால் பொடியை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எடுத்துக்கோங்க. சப்போஸ் சிக்கன் மசாலோ இல்லை ஏதாவது உங்களுக்கு மசாலா தேவைப்பட்டாலும் நீங்கள் அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ முட்டை குழம்புக்கெல்லாம் மசாலாவே கிடைக்குது இல்லையா? ஸோ அதில் இருந்தால் கூட உங்களுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி, ஏன்னா அது வந்து அடி பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இப்போ நம்ம போட்ட மசாலாவோட பச்சை வாசனையும் போயிருச்சு. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக தயிர் வந்து சேர்க்கணும். இந்த தயிர் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தயிர் இருக்குது. ஸோ இந்த தயிரை சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக புளிப்பு இல்லாத தயிராக எடுத்துக்கோங்க. ஏன்னா அதிகமான புளிப்பு இருக்கிற தயிர் போட்டுட்டீங்க அப்படின்னா எந்த குழம்புமே உங்களுக்கு ருசி இருக்காது. அந்த ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் தான் வரும். ஸோ அதனால புளிப்பு இல்லாத தயிர் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. புளிப்பு இல்லாத தயிர் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தயிர் சேர்த்ததுனால தயிரில் இருக்கிற அந்த ஆயில் கூட உங்களுக்கு மேலே வரும் இல்லையா? அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து தேங்காய், கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சமாக எள்ளு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ நான் சொன்ன மாதிரி தயிர் சேர்த்ததுக்கப்புறம் பாருங்களேன், அந்த மேலே வந்து அந்த எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வரும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வச்சுருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த தயிரோட வாசனை இல்லாமல் உங்களுக்கு நல்லா சூப்பராக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த மசாலா கிரேவி வந்து உங்களுக்கு அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு இல்லையா, இந்த டைமில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து அதிகமாக தண்ணி வந்து நான் சேர்க்கலை. ஸோ ஒரு டைமுக்கு தான் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம தேங்காய் இதெல்லாம் வந்து அரைப்போம் இல்லையா, அதுவும் ஊற்றணும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு மூடி போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஏன்னா நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாசனை போகி அப்புறம் தான் உங்களுக்கு அந்த மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த டைமில் தான் இதில் வந்து நம்ம தேங்காய் அரைச்சோம் இல்லையா, அதை வந்து நம்ம சேர்க்கணும். ஏன்னா தேங்காய் கூட முந்திரி பருப்பு இதெல்லாம் வந்து சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால ரொம்ப கெட்டி ஆயிரும் முதலே ஊற்றுனீங்கன்னா. அதனால நல்லா கொதிச்சு வாசனை வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மறுபடியும் நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணி வந்து பார்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம தேங்காய் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்தாச்சு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் முட்டை மட்டும்தான் நம்ம சேர்க்கணும். ஸோ மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து முட்டை சேர்க்கணும். ஏன்னா முட்டை வந்து ரொம்ப நேரம் ஆக போகிறது இல்லை இல்லையா, அதனால கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு முட்டை வெந்து வந்துடும். இப்போ ஒரு மூடி போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா, இந்த டைமில் வந்து நம்ம இதில் முட்டையை சேர்த்துக்கணும். இன்னைக்கு நான் வந்து ஒரு மூணே மூணு முட்டை மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டு பேர் தான் வந்து முட்டை வந்து சாப்பிடுவாங்க அப்படிங்கனால நான் ஒரு மூணு முட்டை மட்டும் போட்டிருக்கேன். ஸோ அதுவும் அதனால கேப் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. எப்பயுமே முட்டை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி போட்டிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கொல கொலன்னு எல்லாம் மிக்ஸ் ஆகிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கேப் வச்சு போட்டுட்டு அதே மாதிரி தீயை வந்து ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டுருங்க. சூப்பராக வெந்து வந்துடும். இது நான்ஸ்டிக் அப்படிங்கிறனால அதிகமாக ஒட்டாது. சப்போஸ் நீங்கள் அலுமினிய பாத்திரத்தில் நீங்கள் கடாயிலலாம் செய்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக தீ வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடிப்பிடிக்கும். அதனால உங்களுக்கு தீயை வந்து லோவாக வச்சுக்கோங்க. லோவாக வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா வேணால் நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட் வந்து பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இது வந்து ஒரு ஜாஸ்தி நேரம் ஆகாது, ஒரு மூணு நாலு நிமிஷத்தில் உங்களுக்கு அந்த முட்டை நல்லா வெந்து வந்துடும். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் தக்காளி இல்லை அப்படின்னா இந்த குழம்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். தேவைப்படுறவங்க ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து அதில் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.